பாருங்க சுவாமி, பாருங்க சுவாமி, பாருங்க சுவாமி.
ஆஹா, இது எத்தனை நாளைக்கு இப்படி நடக்கிறது?
அச்சோ, நீங்க அதுக்கு மேல போல இருக்குது.
தெரிந்து விட்டது. திருமணம் வேண்டாம், திருமணம் நடக்காது என்று சொன்னாயே.
ஏங்க? ஆமா,
பரவாயில்ல, நல்லா இருக்கிறான், அழகா இருக்கிறான், நல்லா பரவாயில்லம்மா.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சுவாமி.
ஏமா ஒரு வெத்தலை பாக்க வச்சு கொடுக்கலாமா? இல்லையா?
எதுக்கு வெத்தலை பாக்கு?
கல்யாணம் ஆகி போச்சு, நல்லா இருக்கிறான், நல்ல மாப்பிள்ள.
ஐயோ, நீங்க வேற.
ஆ,
அந்த ஆளு யாருமே தெரியாது.
யாருன்னு என்ன சொல்ற?
அவன் யாருமே தெரியாது. வந்த உடனே கைய பிடிச்சி இழுக்கிறாரு.
யாரும் தெரியாது, நான் வந்தது இல்ல, நான் கேக்குறேம்மா.
தெரியாது. நல்லா கேளுங்க சுவாமி, நல்லா கேளுங்க.
ஏய், யாரா நீ?
தெரியாது தெரியாது சாமி, நீங்க தான் நீங்க தான் நீங்க தான்.
என்ன என்னமோ நீங்க தான் நீங்க தான் சொல்றான்.
ஒண்ணும் இல்ல, குடிமக்கள் குறையை போக்குவதற்கு காண வந்தாலும் அதான்டா.
சரி,
ஆமா
சரி, காண வந்த நீ யாரு சொல்லி இந்த பொண்ணை கை பிடிச்ச?
நல்லா கேளுங்க சாமி.
சாமி, நீங்க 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 நீங்க
என்ன சாமி,
இந்த கன்னிகாமரத்துல தண்ணி இருந்து எந்த பண்ணி
சாமி
யாரு உனக்கு சொல்லுது?
நீங்க தான்.
என்ன நீங்க நல்லா கேக்குறீங்க, அவர் நீங்க தான் சொல்றாரு.
அப்படி போடு. இல்ல,
அப்படி அமைதியாயிடுறீங்களே.
நானு கேட்கிறேன், அவன் ஏற்கு மாறா போய் சொல்றான். இது மட்டும் சரி வராது.
அதானே,
ஆகையால இவனுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும்.
தண்டனை கொடுத்தே ஆகணும்.
அப்பா அம்மா கூப்பிடு, அப்பா அம்மா கூப்பிடு.
அப்பா அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா
டேய் அவசரம் அப்படி போறவன்.
பாடு பாடு பாடுறேன் பாரு நான். பாடு வா வான்னுட்டு வீடு போ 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 போன்னுட்டு.
அம்மா
ஐயோ சௌந்தரவல்லி, என்னடி ஆச்சு?
அப்பா
என்ன ஆச்சு? ஐயோ,
டேய் டேய் டேய்,
நீ அழாதடி செல்லமே.
ஏய்
ஐயோ ஐயோ, என்னடா செய்யற அவனை வச்சுக்கினேன்?
இந்நேரம் துணி கட்டிருப்பான்.
என்ன
பள்ளத்துல எடுத்து போய் தள்ள பாக்குறேன்.
இந்த கண் தெரியாத வச்சு எதுக்கு தான் நோல் போட்டு வர்ற நீ?
டேய், கண்ணு தெரியாத வச்சுக்கிட்டு நான் ஏதாவது செய்யறேன், உனக்கு தேவையில்லாது.
ஏய் ஏய், விடா விடா, தடி விடா.
என்ன போடு.
ஏய், ஒன்னே அடிச்சுதான் விட்டா.
நான் நிக்கிறேன், அதோ நிக்கிறான் பாரு அவன்.
யாரு
ஐயோ ஐயோ,
யாரு
பொண்டாட்டி எது காவலை யாருக்கு தெரியாது?
யார் பாக்குது? யார் இவரு?
யார் தெரியல?
இல்லையா
இவர் தான்
ஆறு பாவர
இவரு
இவரு தெரியாது.
தெரியாது.
தெரியலப்பா எனக்கு.
பொண்ணுக்கு அப்பா.
பொண்ணுக்கு அடே அடே, பொண்ணு
ஏங்க
ஏய், கேக்குறவர் யாரா?
சந்திரவதனா?
நாதாரு
நான்
சாமி வணக்கம் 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 சாமி.
நல்லா நல்லா.
ஏய் ஏய் முண்டா, நீ நாரதுற, நீ நாரதுற, நீ நாரதுற.
என் முண்டம் என்ன மாத்தமா நல்லா இருக்கு சொல்றான் பாரு. எப்பா சந்திரவதனா,
இந்த இந்த தலை
சாமி அப்படியா?
நான் தான்ப்பா நாரத மகிழ்ச்சி. நல்லா இருக்கியா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன் சாமி.
ஏங்க அப்படி இருக்கிறாரு.
ஐயோ, இதெல்லாம் என் தலைவிட்டா எல்லாம் இந்த கண்ணு தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
என்னடா பண்ணுறது நானு? கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல. சரி
எதுக்கு இப்ப என்னம்மா எதுக்கு அழுகுறா?
ஏன் அழுகுற? என்னடி கண்ணா, என்ன ஆச்சு? ஏன் அழுகுற?
அம்மா,
ஏமா அழுகிறவா?
என்ன?
அதை எப்படி என் வாயால நான் சொல்லுவேன்?
ஏய்
வாயால் தான் சொல்லி ஆகணும்.
வாயால சொல்ல முடியல, சூத்தால சொல்லு.
ஏய்,
அத பாருங்கம்மா,
ஏய்,
அப்படியெல்லாம் அவகிட்ட பேசாதன்னு சொல்லியிருக்கிறேன்.
நான் எப்படி வாயால சொல்ல சொல்லு?
என்னமாச்சு?
அது இல்ல அழுது.
இந்த நேரத்துல இந்த நேரத்துல இந்த நேரத்துல உன் வீம்பு எதுக்கு அழுகுற?
ஐயோ என்னடா, என்னத்தான் நினைச்சுக்கிற? என் பொண்ணை பார்த்தா அப்படியே தெரியுது
அவன் பேசுறதே
எதுக்கு தேம்பி தேம்பி அழுகுற?
எனக்கு தேம்பி தேம்பி அழாதடி, என்னடி விஷயம்
அம்மா,
என்ன?
சொல்லாண்டி.
நீங்க அமைத்து கொடுத்தே அந்த கன்னிகா மடத்திலேயே அமர்ந்து கொண்டிருந்தேனா
ஆ
ஆமா
யாரென்று தெரியவில்லை அம்மா.
ஆ ஆ
ஒரு கட்டிடம் காலை பார்ப்பதற்கு அழகாகத்தான் இருந்தார். அவரை பார்த்த உடனே நான் பயந்து ஓடிட்டம்மா.
ஏ ஆ ஆ
பாத்தியா, என் பொண்ணு பயந்து ஓடிட்டு இருக்கிறா.
ஆனா தொடர்ந்து என் பின்னாடியே வந்தாரு.
டேய், பயந்துட்டு இருக்கிறாடா அவ.
ஆ ஆ
என்னை தொட்டு தொட்டு பேசுறாரு, என் கையை புடிச்சு இருக்கிறாரு.
ஆ ஆ
எனக்கு அப்படியே பழம் பழமா வந்துச்சு.
யார் அவன்? எங்க இருக்கான்? எங்கடா இருக்கு?
பழமா இரு, அதுக்கு பழமா தான் வந்துருக்கோம்.
அம்மா, அம்மா, நான் வரவில்லை என்றால் இந்நேரம் சமுத்திர கதி அதோ கதியாயிருக்கும்.
ஐயோ பயம் பயமா.
அப்படியா சாமி?
நீங்க இல்லைன்னா,
பிடித்து
அவன் எங்க இருக்கிறான்?
நீங்க இல்லைன்னா.
டேய்,
அம்மா, தக்க சமயத்தில் நாரதர் வந்துதான்
ஆ
நான் வரவில்லை என்றால் ஏதாவது மேற்கு மரம்
காப்பாற்றினார். ஆமா
சரி
வந்திருக்கும்.
அப்படியா?
பிடித்து விட்டேன்,
சரி,
பிடித்து விட்டான். அவன் எங்க இருக்கிறான்?
கண்டுபிடித்து விட்டேன்.
இரு
அவன்
ஆனா அவன் விடல.
இரு.
என்ன
வந்த கையை மட்டும்தான் பிடிச்சான்.
கையத்தான் புடிச்சாரு.
என்ன வாட்டமா என்ன வாட்டமா
அவரு புடிச்ச உடனே
என்ன விவரமா கேக்குறான் பாருடா.
என்ன பண்ண?
அப்படியே நான் தொடச்சிட்டேன்.
பாத்தியா, என் பொண்ணு பத்தினி நெருப்புடா.
அவர் கை வச்ச உடனே என்ன எப்படி
அம்மா மாரியே தான் இருப்பா. புடிச்ச உடனே அப்படி தொடச்சி விட்டாளாம்.
அவ வச்ச கையை தொடச்சுட்டேன். நான் அப்படியே
அவன் கையை வச்ச நீ தோசிட்ட.
பாத்தியா, அப்படியே அம்மா
தொடச்சிட்டேன்.
ஐயோ
மாதிரி தான் இருக்குது.
அதுல தீட்டு கிடையாது.
ஐயோ, ஆ ஆத்தாலும்
ஆமா,
தொடக்கூடாது.
ஆத்தாலும் ஆத்தாலும் மவளும் நீங்க தொடச்சிட்டே குடும்பம் பண்ணுவீங்க.
தப்பு எல்லாம் அவரு மேலதான்.
ஏய்,
ஏய்
இந்த மாதிரி குடும்பம் தான் பண்ணுவீங்க.
அம்மா பத்தினி நெருப்பு.
ஆ
இந்த முந்தானிய ஒருத்தனுக்கு மட்டும்தான்டா போட்டிருப்போம், ஒருத்தனுக்கு மட்டும்தான்டா.
அது நான் சொல்லணும். அதை அது நான் சொல்லணும்.
ஏய், என்ன நீ சொல்ல போற?
நீ ஒருத்தனுக்கு போட்டு எவனுக்கு போட்டேன்னு அது ஒரு கண் தெரியாத கபோதி ஒன்று கடைக்கு போயிரு.
ஆமா,
எப்படி கிடைக்குது
ஏய்
ஏய்,
அது?
ஏய், அதிகமே பேசுனேன்னு வச்சுக்க
அப்படியெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத.
ஆ
ஐயோ,
ஒரே அடி.
வெட்டு வெட்டு வெட்டு
அப்பா
சுனிமே கட்டுக்கோல.
வெட்டு. ஆ
நான் நிக்கிறேன், கண்ணு தெரியுதா உனக்கு?
அம்மா ரெண்டுல போறீங்க.
அவன் எங்க இருக்கிறான்?
இல்ல
அவனை பிடிச்சி கட்டி வை. ஏன்னா வெட்டு போறான், ஏறு போறான்.
இந்த பாரு, சும்மா இருக்கு.
சரி நாதர ம்
அவன் கையை பிடித்து இழுத்தவன் நான் பத்திரமாக இங்கே தான் வைத்திருக்கிறேன்.
இங்க வச்சுக்கிறா.
ஏமா கூப்பிட்டாலும் வச்சுக்க,
நீ விடாத, நீ பேச.
ஆ ஆ
அவன் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு.
கூப்பிடாத.
இன்னைக்கு நானா அவனா பாக்குறேன்.
ஆ
நீ தள்ளி போ,
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு
அந்த தொட்ட கையை நீங்க ஆமா
வெட்டணும்.
விடமாட்டேன்.
விடக்கூடாது.
கூப்பிட்டா
எங்க இருக்கிறான்?
ஆ கூப்பிடு.
எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான்?
ஓடியா
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஓ
ஐயோ ஐயோ, டேய் காவலா, டேய் வாடா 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 வாடா,
ஏண்டா?
ஆஹா ஆஹா,
ஐயோ டேய் டேய் வாடா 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 வாடா, ஐயோ
ஏய், என்ன என்னடா
டேய் டேய்
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, தீர்த்துக்க தீர்த்துக்க.
டேய் டேய், ஏண்டா
ஓ ஓ,
ஏ பையா,
ஈரச்சவரு இடிஞ்சு விழுந்த மாதிரி சத்தம் கேட்டது என்னடா?
ஒண்ணும் இல்ல
அங்க ஒண்ணும் நடக்கல.
ஆ
ஒண்ணும் இல்ல.
மகாராணி வந்து வழி இருந்தாங்களா?
ஐயோ, அம்மா வந்து
ஆ
ஐயோ ஐயோ
வழியில் நின்னுந்தாங்களா?
ஆ
அவங்க கூப்பிட்டாங்களா?
ஐயோ,
நாரதர் வந்து அவசரம்னு கூட்டாரு பேரு.
பாத்தீங்களா உங்களே என்ன பண்றான் பாரு.
கூட்டாரு.
அங்கிருந்து அவன் திட்டுன்னு ஓடியாந்தான்.
ஆ
அம்மா மேல மோதுவான்.
ஓடியாந்தான் பேரு.
ஆ ஆ
ஒண்ணு இல்ல, அப்படியே அம்மா மேல மோதி ஒண்ணு இல்ல, அப்படியே
ரெண்டு ரீல் ஓடுங்குது.
ஒண்ணு இல்ல, உழுந்த ஒண்ணு இல்ல.
கீழே ஊந்து ஒண்ணு இல்ல, அப்படியே ஒரு 4 ரீல் ஓடி போச்சு.
அதான் வேற ஒண்ணும் கிடையாது.
ஐயோ, என் பொண்டாட்டி மேலே ஊந்தான்.
வேற ஒண்ணும் கிடையாது.
அவன் எங்க இருக்கிறான்?
அட கண்ணு தெரியாத கபடி போய்
ஏண்டா, யாரா இது? யார் இது? டேய் இங்க வா.
என்னமோ ரொம்ப நாள் சொன்ன பேசிச்சு பாப்பா சும்மா கிடையாது.
ஏய், யார் சொன்ன பேசிக்கிறது?
அது பின்ன பின்ன
வெண்டைக்காய் ஓடிக்கிற மாதிரி ஓடிச்சிருவோம் பையா.
உன் மகன்
நீ யாருக்கிட்ட வேணாலும் வச்சுக்க, இந்த அம்மா கிட்ட நீ வச்சுக்காத.
ம்
ஐயோ, இவன் என்னடி அம்மா பார்க்கும் போது என்ன ஏறுறான் மேல. உன்னை கூட பொம்பளை
யார்
பாத்தீங்களா?
அம்மா,
பார்த்துக்கிறேன்.
யார் யார் சாமி?
உங்களையே இப்படி எல்லாம் பண்றானே, என்னை எப்படி எல்லாம் பண்ணிருப்பா.
செஞ்சிருப்பான் செஞ்சிருப்பான்.
சாமி
உனக்கு என்ன சந்தேகமா தான் நான் என்ன கேளு, நான் சொல்றேன்.
சாமி, இவங்க யார்? இவங்க யார்?
அது ஒண்ணும் இல்லை மதுரபாலா, பொண்ணுக்கு அம்மா மாமியாரு.
யார் இவங்க? அப்ப எனக்கு என்ன வேணும்? அத்தை.
ஆமா,
ஓத்த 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 ஓத்த.
ஐயோ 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 போச்சுடா. ஓ ஓ நல்லா சொல்றாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஓத்த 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 ஓத்தண்டா.
டேய் டேய் டேய்,
நான் என்ன சொல்லுவேன், நான் ஏது சொல்லுவேன்? என் வீட்டுக்காரருக்கு
இந்த அம்மா
நீ எது எப்பா ஏம்மா ஏன் பரோட்டா, நீ எதுவும் சொல்ல தர இரு.
தெரிஞ்சா என்ன ஆகும்? ஐயோ டேய், நான் பத்திரி நெருப்புடா, பத்திரி நெருப்பு இது வரைக்கும் தொடாத இருந்தனே.
அவன் வந்து மறுமண
தப்பா நினைக்காத. உன் பொண்ணை கையை பிடிச்சான் மரு மகன், மகன் போல நான் தாய் பாசமா வந்து கட்டி பிடிக்கிறேன் நான்.
ஐயோ ஐயோ,
எங்கடா நடக்குது இந்த
உம்மா சும்மா சொல்லக்கூடாதுமா.
ஏண்டா
அது எப்ப வேணும்னா காரி
அவன் கையை விடக்கூடாது, அவன் கையை வெட்டணும்,
கையை விட.
ஐயா
சாமி, இதற்கு என்னதான் முடிவு?
உன் மகள் கையை பிடித்து இழுத்தவன் இங்குதான் இருக்கின்றான். உன் நாட்டு சட்டம் என்ன இருக்குதா?
இருக்குது.
என்ன இருக்குது?
என்னன்னு
தொட்ட கைய வெட்டணும்.
அருமையான சட்டம்.
தொட்ட கையை வெட்டணும், வெட்டு.
இருப்பா, அதை போய் சொல்றேன். மதுரபாலா
சாமி, ஏன் சாமி இவ்வளவு ரொம்ப மாட்டி வச்சுக்கிற சாமி?
கேளு, எல்லாம் நன்மையாக முடியும். அந்த சந்திரன் என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன உரைத்திருக்கிறார்கள்?
அவன் மகள் கையை பிடித்து இழுத்திருக்கிறாய். அவர் நாட்டு சட்ட திட்டம் தொட்ட கையை வெட்டியா தீர வேண்டும்.
ஆமா,
எந்த கையை இழுத்த?
இந்த கையில தொட்டு எடுத்து.
ராசியான கையப்பா. இனிமே இந்த கையை நான் எப்ப பார்க்க போறேன்? நான் இந்த கையை வெட்ட போறாருப்பா.
ஆமா, ஐயோ இருக்குது.
அவங்க நாட்டு சட்டமா? உன் நாட்டு சட்டம் ஏதாவது இருக்குதா? என்னது?
யார் கை நான் பிடிக்கணும் அவளே திருமணம் செய்வது என்ன சட்டம்?
ஏனென்றால் தொட்ட கையும் பட்ட கையும் இருக்கிறது.
பட்ட கையும் இருக்குது.
அங்கே தீட்டுப்படுத்திருக்குது.
ஆனா என் கை அவன் மேல படுக்குது. ஆமா, ரெண்டுத்தையும் வெட்டணும்.
ஆகையால் வெட்டினா ரெண்டு கரத்தையும் வெட்டணும். உன் நாட்டு சட்டம் சொல்லிட்டு வரேன்.
ஆமா,
சந்திரபாலா, அந்த பையன் போய் சொன்னப்பா, அவன் ஒத்துக்கொள்ள மாட்டான். அவனும் ஒரு நாட்டுக்கு அரசனாம்.
ஏன் ஒத்துல?
அவன் நாட்டு ஒரு சட்டம் என்ன தெரியுமா?
என்ன இருக்கு?
தொட்ட கையும் பட்ட கையும் சேர்த்து வெட்டணும் என்று சொல்கின்றான்.
சேர்த்து
அவன் சொல்றது நியாயமாகத்தான் இருக்குது.
அப்படியா? ஆமா சாமி.
ஆகையால ரெண்டு கரத்தையும் வெட்டு வேலை முடிக்கலாம்.
அதானே
கையை எடுத்துமா, கையை
கைய கட்டு, கைய கட்டு, கைய கட்டு.
கையை ஐயோ ஐயோ,
பொய்யெல்லாம்
டேய்,
என்ன இது?
ஏன் சாமியா?
கையை பிடிச்சி குடியானா பொண்ணு கையை பிடிச்சவனா பொண்டாட்டி கையை பிடிச்சி குடியாயா?
கைய கொடுத்தா போது பொசு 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 கிளம்பிடுவானா?
என் பொண்டாட்டி கையா புடிச்சு கொடுத்தா
கொடுத்தா
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் கூட அனுப்பியே வச்சிருவ பழகுது நீ.
அவனு இந்த நேரத்துல சரியா புடிச்சு நம்பர் ஆளு. மாமியார சேர்ந்தா
மாடு
மாடு சேரும்.
மாடு கண்ணு சேருங்கிறவன் கண்ணு பசுமா ஓட்டி போலான்னு பாக்குறான் பழகு அவனும்.
சாமி சரி சரி, இப்ப புடிச்சு கொடு.
புடிச்சு கூட வெட்டு
ஆமா.
வெட்டு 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 தீ வெட்டு.
நீ வெட்டு. வேண்டாம், வெட்டு விடாதே. மனசில் காண வேண்டும், மனசில் காண வேண்டும்.
கோவில் பாரு மாலா.
இவனை வெட்டி விட்டா இழுத்தொல்லும் பழித்தொல்லும் நீங்கிடுமா?
அதான்
யாரோ ஒரு பையன் சவுந்தரவல்லி கன்னியாகுமரி தன்னை தனி இருந்து கொண்டிருந்தால் ஊர் பேர் தெரியாமல் அவன் கையை பிடித்து இழுத்தான் என்று சொல்வார்களா?
ஆமா.
கையை தான் பிடிச்சித்தானா என்ன பண்ணுவானோ
யாரு
அப்படின்னு சொல்லிருக்கோம்.
என்ன செய்வானோ என்று ஊரெல்லாம் பேசுவாங்க.
அப்படின்னு
பேசுவோம்.
உளவாயம் போனா விடலாம்.
ஊர்வாய
ஊர்வாய மூட
ஊர் வாய் மூட
மூட முடியாது.
முடியாது.
ஆகையால் இது கெட்டப்பா நல்லதாமோ, கேளிக்கை நல்லதாமோ, கெட்டப்பா நல்லதாமோ, கேளிக்கை நல்லதாமோ, மனம் செய்து காண வேண்டும் இருவருக்கும், மனம் செய்து காண வேண்டும்.
ஆமா
மன்னன் மதர் பாலன் மங்கை சவுந்தரவள்ளி வாழ வேண்டியவர்கள். ஆகையால இவர் வெட்டி வாழ்க்கை வீணாக கல்யாணம் செய்து பார்த்தா நல்லா இருக்கும்பா.
சாமி, நீ சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கிறது. இருவருக்கும் திருமணம் செய்து பார்த்துருவோம்.
ஆமா, ஆனால் ஏற்கனவே உன் மகள் வெறுத்தார்.
ஆமா,
இப்போது அவர் விருப்பத்தை கேட்டுப்பார்.
கேட்டுப்பார்.
ஒத்துக்கொண்டால் கல்யாணம் இல்லை.
சௌந்தரவல்லி, உனக்கு திருமணம் செய்ய போகிறோம்.
சௌந்தரவள்ளி
அப்பா, எப்படியோ பெரியவர்கள் நீங்க சம்மதித்த பிறகு நான் என்ன?
இந்த கதையே வேணாம். இந்த கதை வேற யாருன்னு போய் சொல்லலாம்.
ஆ ஆ நியாயமா சொன்னீங்க.
உனக்கு சம்மதமா இல்லையா? இல்ல கை வெட்டி ஆகணும்.
கைய வெட்டணுமா?
ஆ ஆ
கைய வெட்டணுமா?
ஆமா, யாருமா சோமா போல.
என் பொண்ணு என்ன மாதிரி தாங்க இருப்பா. சம்மத கேட்க சௌந்தரவள்ளி, ஐயோ நான் பெற்று என் பிள்ளை உனக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் தானே?
ஐயோ
என்ன பூர்த்தி தெரியுமா? ஏன் இத்தனை பூர்த்தி தெரியுமா?
ஐயோ
மருமகன் வாசலமாகறான், வயசானவன் என்ன பண்ண போறான் உனக்கு திட்டம்
ஆ
அவர் ஒண்ணும் செய்ய மாட்டாரு.
இது 60,
அதுதான் தெரிஞ்சு போச்சு.
அவரை தான்
இது 60, அது 20.
அத்தை, நான் இருக்கும்போது கவலைப்படாத அத்தா.
ஐயோ மருமகன் நீ இருக்கும்போது நான் கவலைப்பட மாட்டேன்.
ஆமா, கவலைப்படாத, நான் பார்த்து
என்னடா இது?
சரி சரி, திருமண ஏற்பாடு பண்ணுங்க.
சரி
அப்படியா?
திருமணத்தை ஏற்பாடு செய்யுங்க.
ஆமா, மாலையை குடுறா, மாலையை குடுறா.
சீக்கிரம் திருமணத்தை ஏற்பாடு செய்யுங்க.
மாலை தப்பா
ஏய், மாலை நல்லா இருக்குதா?
மாலை நல்லா தான் இருக்குது.
ஆ ஏந்திர ஏந்திர
மாலை கூட ஐயா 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 ஐயா
சாமி, மருமக புடி, மாலை புடி.
மருமகனா மூஞ்சி கால் தப்புறான்.
மருமகன் அவரு
என்ன நாரதரு
இதெல்லாம் கண்ணு தெரியல, ஒண்ணு தெரியலையா?
அப்ப
போய் நாரதர் போய் மருமகன்.
டேய், நாரதர்ப்பா, நான் நாரதரு. நீ கொடுத்தாரா?
அப்படியா?
நான் வந்து இல்ல, நானே இந்த கல்யாணத்தை முடிக்கிறேன்.
ஆகட்டும்.
மதுரபாலா, முகூர்த்த நேரம் இப்போதே சவுந்தரவல்லிக்கு உனக்கு திருமணம் நடக்கட்டும். சுமங்கலே
அப்பா,
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
சௌந்தரவல்லி அப்படியா?
நீங்கள் ஆசீர்வதியுங்கள்.
தீர்க்க சுபமாங்கல்யப்பா, தீர்க்க சுபமாங்கல்யப்பா, தீர்க்க சுபமாங்கல்யப்பா.
தீர்க்க சுமலி பவா, தீர்க்க சுமலி பவா, தீர்க்க சுமலி பவா.
மதுரபாலா, சந்திரவதனா, சந்திரவதனா, குடிமக்கள் குறை போக்குவதற்கு காண வந்தலாம். காண வந்த இடத்திலே திடீரென்று கல்யாணம் ஆகிப்போச்சு.
திருமணம் நடந்து விட்டது.
அவன் நாட்டு மக்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கார்கள்.
எதிர்பார்த்த வண்ணமா இருக்காங்க.
மதுரபாலன் எப்போது வருவான் வருவான் என்று சீர்வ கொடுக்க வேண்டிய சீர்வரிசை கொடுத்து நாட்டுக்கு அனுப்பு.
ம் ம் ஏங்க
அதானே எல்லா சீர்வரிசையும் வண்டியில ஏற்றிக்கிறான்.
ஏன்னா வண்டியில ஏத்திடுங்க. ஏன்னா இது முத முத கல்யாணம் நடந்தது.
ஆமா,
நம்ம வீட்டுல இருந்து ஒரு 3 நாளைக்கு விருந்து சாப்பிட்டு போடுமே.
டேய் சாப்பிட்டு போனதே விருந்துடா முண்டை விருந்துடா
அது போலதான்.
3 நாளைக்கு இருந்து விருந்து விருந்து
விருந்துடா விருந்துடா.
விருந்து விருந்து
நான் விருந்து சாப்பிட்டு போலான்னு.
ஏய் விருந்து
விருந்தா
விருந்து ஓ விருந்து.
விருந்தா
உனக்கு
இருக்குதா?
ஏண்டா விருந்துடா?
மருமகளுக்கு விருந்து தானே கொடுப்பாங்க, ஏன்னா அதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ
விருந்துக்கும் என்னன்னு தெரியாத ரோல் பண்ற உனக்கு.
சரி,
சரி, கண்ணு தான் கேட்கல, காதும் கேட்கல பழகு.
என்ன கட்ட அப்புறம் ஒண்ணு ஒண்ணு அவுட் ஆக வேண்டியதுதானே.
சரி விடு,
வேற என்ன?
பரவாயில்லை.
ஆ
சொல்ல வேண்டியது அம்மா,
சவுந்தரவள்ளி, மருமகனோடு சேர்ந்து
அம்மா.
ம்
நம் தாய் தந்தை போல் நான் எப்படி இருக்கின்றேனோ அதோவில் குடும்பம் செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
அம்மா.
பிறந்த இடத்துக்கு ஒரு பெருமையும்
உன்னை விட்டு நான் ஒரு காலமும் ஒரு பொழுதும் பிரிந்தது கிடையாது.
சிவந்த வச்சு சித்தனை இருந்துச்சு.
இப்பொழுது நீ என்னை விட்டு பிரிகின்றாய். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா?
என் பொண்டாட்டி பத்தினி.
அம்மா சொல்ல வேண்டிய வார்த்தை,
ஆகட்டும் அம்மா.
ம்
பிறந்த இடத்திலிருந்து புகுந்த இடம் செல்ல போகின்றாய்.
ம் ம்
பிறந்த இடத்துக்கு ஒரு பெருமையும் புகுந்த இடத்துக்கு ஒரு பெருமையும் எடுத்து காட்டுவது உன் கடமை என்று சொல்லியிருக்கிறார்.
அதைதான் உரைக்கின்றேன்.
ஆமா,
ம்
அம்மா, நான்
என்னடி
அதான் ஒரு தாய் சொல்லுவாங்க.
உங்களுடைய பிள்ளை.
ம்
நான் உங்கள் வார்த்தை மீறுவேனா?
அப்படியா? என் மகள் அல்லவா,
கவலைப்படாதீங்க அம்மா.
நீ மீற மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும்.
உன்னை போல்தான் இருப்பாள்.
சரியம்மா,
இருந்தாலும் நான் வெளுத்ததெல்லாம் பாலு, கருத்ததெல்லாம் தண்ணின்னு வாழ்ந்துட்டம்மா.
ஆமா ஆமா.
சமைக்கவும் தெரியாது, ஒன்னும் வேலையும் தெரியாது.
ம்
நான் என்ன
வாயா.
ஏன் என்னம்மா?
செய்யறது?
சமைக்கவே தெரியாதா? என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாது.
ஆ ஆ
நான் வேணா ஒரு 6 மாசம் மருமகன் கூட போயிட்டு சமைக்கிறது எப்படின்னு என்
ஆ ஏய்
அவனும் எதிர்பார்த்துனாங்கிறான்.
பொண்ணுக்கு சொல்லி கொடுக்கட்டா?
பொண்ணுக்கா என்ன இந்த கண்ணு தெரியாத கபோதி லோன் போட்டு கிடச்சா
பொண்ணுக்கு தான் நான் சொல்லி கொடுக்குற ஒரு 6 மாசம்டா.
ஏண்டி?
6 மாசம்னா ஒரு வருஷத்து ஒரு புள்ளையே பெத்தவனாங்கன்னா வானான்ற பரம்பரை.
இல்ல 10 மாசம் கூட
அப்படிலாம் தப்பா சொல்லாதீங்க.
ஆ
நம்ம வந்து சூடு வச்சுக்கிட்டு வந்துடுவோம்.
அதுக்குதான்
ஏய்
அப்படிலாம் தப்பா சொல்லாதீங்க சாமி.
அங்க ஒரு கண்ணு.
எங்க மாமியாரு, மாமியாரு நீ அடிக்கடி வரணும், நான் உனக்கு எடுத்து எடுத்து வைக்கணும்.
ஆ ஆ ம்
ஐயோ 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 ஐயோ, என் மாப்பிள்ளை எனக்கு எடுத்து வைப்பாருன்னு தான் நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
பத்தியாயா என்ன ஏத்து?
அவன் என்ன எடுத்து வைக்க போறான்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறான்.
தவறா நினைக்காத மாமியார.
தவறா நினைக்காதீங்க.
மாமியார் சும்மா அனுப்ப முடியுமா? ஒரு பட்டு புடவை, ஆமா எடுத்து கொடுக்க முடியாது.
மாமனாருக்கு வயசாகி போச்சு, சேர்ந்து சேலை எடுத்து கொடுக்க முடியாது.
அதான் பட்டு புடவை வாங்கி வச்சிருப்பேன், எடுத்து எடுத்து பீரோவில் வைக்கிறேன்,
மருமக வருது.
ஆ
ஆமா,
நீ வந்து கட்டியும் போ.
ஆ மாமனாருக்கு வச்சுக்க, மாமனாருக்கு கீழ்ச்சி வச்சுக்கிறியா?
பாத்தீங்களா?
மாமனாருக்கு பட்டு வச்சுட்டு வேணாம், கோமணம் இருந்தா கூட
பட்டு வஸ்திரம் இருக்குது.
ஏய், அதை நீ கட்டுற முண்டம், நீ கட்டு.
கட்டின்னு போவாரு. ஆ ம் ஆ சரி.
சரி, நீங்க போங்க.
சென்று வருகிறோம்.
ஏங்க எழுந்து வாங்க.
ஆ
சவுந்தரவள்ளி, பார்த்து சென்று வா.
ம் ம்
சென்று வாருங்கள்
நான் போய்
நீ ஏம்மா, நீ கண்ணில் தண்ணி வைக்காத, நீ போ
சென்று வாருங்கள்
ஏண்டா, நான் இது வரைக்கும் சவுந்தரவள்ளியை விட்டு பிரிஞ்சதே கிடையாதுடா.
போ. சவுத்திர அதான் அம்மா அம்மா போறாங்களா? அதான் சரி போய் ராஜா.
அந்த பல்ல அங்க ஏன் போற? ஐயா
காலங்கத்துல
என்ன அம்மா சவுந்தரவல்லி,
சொல்ல வேணும், சொல்லுப்பா.
சுவாமி.
சந்தோஷமா போய் வந்துருங்க, நிம்மதியா இருங்க.
அதான்
எதுவும் சொல்றதுக்கு நேரம்.
உனக்கு நேரம் இல்லைன்னா அது எனக்கு தெரியும்.
ஆமா, அதுக்கு தான் கம்முன்னு விட்டுடணும். ஆ
சுவாமி,
போயிட்டு வாப்பா நீ.
ஆ
எப்படியோ நீங்கள் தெரிவித்தது உண்மையாகிவிட்டது. திருமணமே வேண்டாம் என்றிருந்தேன். ஆனால் இப்பொழுது திருமணமாகிவிட்டது. அதனால் என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சம மாங்கல்ய பாபா, தீர்க்க சம மாங்கல்ய பாபா, தீர்க்க. ஏமா இந்த வார்த்தை வார்த்தை பண்ணி எரிந்து விடுவாய்.
என்ன சுவாமி,
இப்போ சாதுவை போல் அமைதியாக இருக்கின்றாய்.
எப்படியோ திருமணமே ஆகிவிட்டதே.
ஆமா,
இதன் பிறகு அதை சொன்னால் என்ன?
பரவாயில்லை, நீ புத்திசாலி, புரிந்து கொள்வாய் நினைக்கிறேன். அதற்கு முன்னிடம் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இப்போது வாழ வேண்டிய வாழ்க்கை வேறு. ஆகையால வாமா, இல்லறம் சிற்றின்ப வைத்து சிற்றின்பை இது தேவை இருந்தாய். இப்ப சிற்றின்ப வாழ்க்கை ஈடுபட போகின்றாய். எந்த நேரத்திலும் நீ குடும்பம் செய்யும் காலத்திலே நான் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரத்தை உன் உடல் உயிர் இருக்கு வரை நீ மறக்கக்கூடாது.
என் உயிரே போனாலும் அந்த மந்திரத்தை மட்டும் மறக்க மாட்டேன் சுவாமி.
சவுந்தவள்ளி, என் மனமார் வாழ்த்துக்கள்.
சென்று வாருங்கள்.
போயிட்டு வாமா சவுந்தவள்ளி, போயிட்டு வாமா சவுந்தவள்ளி, போயிட்டு வாமா.
ஆகட்டும், சென்று வாருங்கள். ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் சுவாமி.
சாமி, தாய் தந்தை இல்லாத பிள்ளை எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருந்து எனக்கு ஒரு திருமணம் நடத்தி வாழ வைத்திருக்கிறேன்.
ஏனப்பா நான் இல்லை என்றால் உனக்கு உன் வாழ்க்கை திருமணமே நடந்திருக்காது.
ஆமா,
தாய்க்கு தாயகம் தந்தைக்கு தந்தை என்று உன் கல்யாணத்தை முடித்திருக்கிறேன்.
தந்தை திருமணத்தை முடித்திருக்கிறீர்கள்.
ஆமாம்பா.
என்னை முதலில் வாழ்த்துங்க சாமி.
மதுரபாலா போ, மதுரபாலா போ, மதுரபாலா போ. ஐயோ பாவம், இன்று காலையில் திருமணம். இந்த மதுரபாலா போ என்று சொன்ன அர்த்தம் இவன் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கிறது. இவன் உயிரை பிடிக்க எவனவன் அவ பாச கழுத்தோடு வருகின்றான். இன்னும் 3.75 நாள் இருக்கிறது இவன் சால்வதற்கு. புறப்படுந்த எமலோகம்.